Happy H. Happy அப்பாவோட ஸ்பெல்லிங் என்னது? Happy birthday.
Thank you. என்னடா என்னது?
நீ குடு, நீ குடு, நீ வந்து நிறைய சரி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel Jega Life. இன்றைக்கி வந்து என் ஹஸ்பண்டோட பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எப்பயுமே பர்த்டேனா மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் vlog எடுப்பேன். அவருக்கு குக் பண்ணுறது, அவருக்கு கொடுக்குற சர்ப்ரைஸ் இந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த தடவை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் நாங்கள் பர்த்டே செலிப்ரேட் பண்ணோம். அவருக்கு மண்டே பர்த்டேன்றனால அன்றைக்கி குட்டீஸ்க்கும் ஸ்கூல் இருந்தது, வெளியில் போய் எதுவும் பண்ண முடியாதுன்றனால சண்டேவே வந்துட்டு அவருக்கு கிஃப்ட் வாங்கிட்டு அப்படியே வந்து வெளியில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலான்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் சண்டே மார்னிங் ஏர்லியராகவே எழுந்திரிச்சு சின்ன சின்ன ப்ரிப்ரேஷன் மட்டும் பண்ணியிருந்தேன். ராகி தோசைக்கு அரிசி ஊற வைக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கப் ராகினா அரை கப் இட்லி அரிசி, அரை கப் உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம் போட்டு ஊற வச்சுருக்கேன். நான் டயட்டில் இருக்கும்போது ரொம்ப அடிக்கடி எடுத்துக்கிற ரெண்டே விஷயம்னா, ஒன்று வந்து ராகி, ராகியில் அடை தோசை இல்லாட்டினா கஞ்சி அந்த மாதிரி எடுத்துப்பேன். இல்லை அப்படின்னா நம்ம ஓவர் நைட் ஓட்ஸும் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு வந்து ஓட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த சப்ஜா சீடு, அது கூட வந்து கொஞ்சமாக வந்து இது போட்டிருக்கேன். எனக்கு எப்பயுமே ஃப்ரூட்ஸ் எது வேணாலும் ஆட் பண்ணலான்னு சொல்லுவாங்க. ஆனால் மாதுளப்பழம் ஆட் பண்ணால் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் மாதுளப்பழம் கொஞ்சமாக பால் ஊற்றி நைட்டே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேன். மார்னிங் ஃபஸ்ட் ட்ரிங்காக சீரக வாட்டரில் தான் ஆரம்பித்தேன். மதியம் எப்படியும் ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி தான் பிளான் இருந்தது. அதனால் நைட்டுக்கு வந்து அந்த ஓட்ஸ் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாமே செட் பண்ணி வச்சுட்டு நாங்களும் வந்து கிளம்பிட்டோம். அவருக்கு இந்த பர்த்டேக்கு யூஸ்ஃபுல்லாக ஏதாவது வாங்கி தரலான்னு தான் யோசிச்சிருந்தேன். எப்பயுமே அவர் கோல்டில் செயின் இல்லை பிரேஸ்லெட் எதுவுமே போட்டுக்க மாட்றாங்க. அது சரி சில்வர்லையாவது வாங்கி தரலான்னு சொல்லி தான் மார்னிங்கே ஜிஆர்டி போயிருந்தோம். அங்கே வந்து இப்போது ட்ரெண்டிங்கில் இருக்க அந்த கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, இல்லைன்னா அந்த ஒயிட் பீட்ஸு இந்த மாதிரி தான் வச்சுருந்தாங்க. ஸோ இதில் வந்து அவருக்கு கருங்காலி மாலை பிடிச்சிருந்தது. ஆனால் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடோ என்னமோ சொல்லியிருந்தாங்க. அந்த பீட்ஸை வந்து ரிட்டன் எடுத்துக்கும் போது ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எடுத்துப்பாங்களாம். ஆனால் அதில் கொடுத்துருக்க சில்வர் வந்து அந்தளவுக்கு வெயிட் இருக்கிற மாதிரி தெரியல, ஃபைவ் தௌசண்ட்க்கு ஒர்த்தாகவும் தெரியல. அதனால் ஃபுல் சில்வர் இருக்கிற மாதிரி செயின் தான் வாங்கினேன். அதுக்கு ஒரு சின்ன டாலர் மாதிரி வச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அது வந்து பட்ஜெட்குள்ளேயும் இருந்ததுனால அது வாங்கினேன். அது இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படியே சாப்பிட்டுட்டு நேராக லஞ்சுக்கு வந்து தலப்பாக்கட்டிக்கு தான் போயிருந்தோம். பிரியாணி வாங்குறோன்றனால நான் சாப்பிட்ல. ஸோ குட்டீஸ் அவர்லாம் பிரியாணி சாப்பிட்டாங்க. நான் சப்பாத்தி கொஞ்சமாக கிரேவி வாங்கிட்டேன். குட்டீஸ்க்கு வந்து ஃபிஷ் ஃபிங்கர் ரொம்ப பிடிக்கும். அது கூட பிபிக்யூ சிக்கனும் வந்து வாங்கியிருந்தோம். இது சாப்பிட்டதே வந்து வயிறு நல்லா ஃபில்லிங்காக இருந்தது. அப்படியே படத்துக்கு தான் போயிருந்தோம். கௌதம்க்கு வந்து தலை அஜித்குமார்னா ரொம்ப பிடிக்குது. அதனால் அவர் படத்தில் வந்து உட்காந்து கத்திட்டு இருந்தான் இன்ட்ரொடக்ஷன் சீனில்.
அண்ட் இது கூடவே நானும் பாப்பாவும் சேர்ந்து ஒரு நாள் வெளியில் போயிட்டு அவருக்கு தெரியாமே ரெண்டு பேரும் ஒரு ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சுருந்தோம். ஃபஸ்ட்டு இந்த செயின், அப்புறம் பாப்பாவோட கிஃப்ட்டு ரெண்டையுமே வந்து பேக் பண்ணிடலாம். இந்த தடவை வந்து குட்டீஸே வந்துட்டு அந்த கிஃப்ட் பேக் மேலே அவருக்கு பிடிச்ச மாதிரி எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட் ஷீட்டில் தான் வந்து ஏ ஃபோர் ஷீட்டில் தான் வந்து ஃபுல்லாக பேக் பண்ணேன். ஏ ஃபோர் ஷீட்டாக இருந்தாலும் ப்ளெயினாக இருக்கு இல்லையா, அதனால் சின்னதாக வந்து கலர் ரிப்பன்லாம் வந்து கட்டிட்டு இந்த ரெண்டு பாக்ஸ்லேயுமே வந்து குட்டீஸை வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எழுதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். பாப்பா வந்து நல்லா அழகாக பண்ணியிருந்தா. கௌதம் வந்து அந்த குழந்தைத்தனத்தோட ரொம்ப க்யூட்டாக வந்து சில விஷயங்கள்லாம் அதில் எழுதியிருந்தான். அவனுக்கு ஸ்பெல்லிங் தெரிலனாலும் என்கிட்ட கேட்டு கேட்டு எழுதுனான்.
ஹாப்பி அப்பாவோட ஸ்பெல்லிங் என்னது?
ஃபைனலாக ரெண்டு பேரும் உட்காந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரெண்டு பாக்ஸையுமே வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஃபில் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ மார்னிங் வந்து எந்திரிச்சோடனே அவருக்கு சர்ப்ரைஸாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான்.
ஹாப்பி பர்த்டே சொல்லு.
Happy birthday.
Happy birthday.
Thank you.
நான் ஃபர்ஸ்ட்
என்னடா என்னது?
நீ கொடு, நீ கொடு. நீ வந்து நிறைய. சரி, நானே
அவங்க ரெண்டு பேரும் உனக்கு சர்ப்ரைஸ் வச்சிருக்காங்க.
ஏ என்னடா அது?
அந்த பேப்பர்ல இருந்து எல்லாமே படி.
அதுக்குள்ள நாங்க ஒரு gift செஞ்சிருக்கோம்.
குடு.
நல்லா ரீட் பண்ணி பாரு.
இங்க பாரு,
இத ரீட் பண்ணி இதை எடுத்துட்டு பாருங்க.
இரு இரு.
எடுத்து பாரு.
கௌதம், ஹாப்பி கௌதம் அப்பா, ஹாப்பி அப்பா.
கியூட்டா வரைஞ்சிருக்கான்ல.
அதுக்கப்புறம் கேக்கு, ஃபேமிலி.
ஆ ஃபேமிலியா?
இதான் நீனு,
ஓபன் பண்ணி பாருங்க.
ஆ
இதான் நீனு, இதான் நீ,
உனக்கு பர்த்டே கேப்லாம்
பர்த்டே கே கேப்பா?
ஏ உனக்கு இங்க பர்த்டே கேப்லாம் போட்டிருக்கான்.
இதான் உன்னோட அப்பா, இதான் உன்னோட ஃபேஸ்.
ம் ஓ ஸ்மைலியோட இருக்கா?
அப்போ ஓபன் பண்ணி பாரு. அதுக்குள்ள நாங்க ஒரு gift வச்சிருக்கோம்.
நான்
அதுக்குள்ள ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும்.
ஆ சரி, அது
அதுக்குள்ளேயும் ஒரு gift
picture பார்ப்போம். அது விடு விட, அவன் பிக்கிறான், அவன் அவன் எடுக்கணுமா?
அப்படியே வச்சிரு. ஆ இது வந்து ஜுவல்லரி இல்ல, இது ஜுவல்லரி இல்ல.
ஆ என்னடா அது? ஆ ஆ
அதுக்குள்ள நாங்க ஒரு பேப்பர் மாதிரி செஞ்சிருக்கோம்.
அப்படியா? எப்படிரா?
இந்த இது அப்பா ஓபன் பண்ணிட்டுண்டா. இந்த இது அப்பா ஓபன் பண்ணிட்டுண்டா.
விடு விடு அவன்
விடு, அவன் ஆசைப்படுறான்ல விடு.
இந்த பக்கம் இந்த பக்கம் திருப்பு, இந்த பக்கம் திருப்பி வச்சு பண்ண.
ஆனால் இந்த செயின் தான் வாங்கியிருந்தோம். வெயிட் பேஸ் பண்ணி தான் ப்ரைஸ் போட்டிருந்தாங்க. எனக்கு த்ரீ தௌசண்ட் கிட்ட ஆச்சு. இதுக்கு வந்து முருகன் டாலரும் வந்திருந்தது. அவருக்கு முருகன்னா ரொம்ப பிடிக்குன்றனால இதே வந்து நான் செலக்ட் பண்ணியிருந்தேன்.
பேப்பர்ல பயங்கரமா நீங்களே வரைஞ்சிருக்க.
எல்லாத்தையும் ரீட் பண்ணி எல்லாத்தையும் ரீட்.
ஹாப்பி பர்த்டே டேடி அப்பா, good pay good good day for you dad.
அவ எதுவுமே என்கிட்ட ஸ்பெல்லிங் கேட்கல,
Open this
என்னது என்னது?
எல்லாமே அதில் எழுதிட்டா.
dad, open this. Happy birthday daddy, I love you. I love you too.
அப்புறம் அப்புறம் இங்க பாரு.
Hmm I like you dad. கரெக்டாக எழுதியிருக்கா?
சூப்பராக பண்ணிருக்கா.
சி நீங்க ஆசையாக கேட்டீங்களா?
ஆமாடா, எனக்கு தேவைதான்டா. கரெக்டா?
தலை சீவிக்கோங்க.
நம்ம பாப்பாவாகவே தான் இதுதான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி வாங்கினது. இந்த மாதிரி ஒன்றை வந்து பாப்பா தொலைச்சிட்டாங்க சீப்பை. அதனால் அப்பாவுக்கு நான் வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்டியல்லேருந்து காசுலாம் எடுத்துகிட்டு போயிட்டு அவளே தான் இதை வாங்கினா.
அதுவும் டுவெண்ட்டி செவனில் ஆஃபர் தந்தாங்க.
Twenty seven percentage.
Twenty seven percentage offer தந்தாங்க.
சரி, ஹை ஃபைவ். சூப்பர்.
ஃபைனலாக நான் அவருக்கு ஒரு ஷர்ட் வாங்கி கொடுத்துருந்தேன். அவர் இந்த பர்த்டேக்கு பெருசாக ட்ரெஸ்லாம் எதுவும் வேணாம் அந்த மாதிரி தான் இருந்தாங்க. இருந்தாலும் எனக்கு மனசு கேட்கல, அதனாலேயே வந்து ஷர்ட் வாங்கி கொடுத்தாச்சு. ஆனால் இந்த வருஷம் நானும் அவருமே வந்து டயட்டில் இருக்கிறதுனால கேக் வந்து வாங்க வேணாம், கேக் வாங்கினா கண்டிப்பாக வந்து எல்லாருமே சாப்பிடுவோம். கௌதமே வந்து டாக்டர் கொஞ்ச நாளுக்கு வந்து ஸ்வீட் ஐட்டம்ஸ்லாம் வந்து கொடுக்க வேணாம்னு சொல்லியிருந்தாங்களா, சரி கேக் எதுவுமே வாங்கலை. அவருக்காக கொஞ்சமாக பொங்கல் ரெடி பண்ணிவிட்டு இன்றைக்கி கோவிலுக்கு போகிறதா இருந்ததுனால வெஜிடபிள் பிரியாணியும் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக ப்ரிப்பேர் பண்ணினேன். லன்ச் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அவர் ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி கோவிலுக்கு போகிறதாவும் பிளான். அதனால் கொஞ்சம் அவசர அவசரமாக தான் பண்ணேன். இன்றைக்கி சோயா சங்க்ஸும் போடுறதுனால மசாலா வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டு பண்ணால் தான் வந்து காரம் தெரியும்னு சொல்லிட்டு அதுவும் மட்டும் போட்டேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் இதை ப்ரிப்பேர் பண்ணும்போது ரைஸ் வந்து அப்படியே சுத்தமாக டேஸ்ட் இல்லாமல் இருந்தது. சோயா சங்க்ஸ் ஆட் பண்ணும்போது மட்டும் மசாலா வந்து டபுளாக ஆட் பண்ணி பண்ணணும். ஸோ எண்ணெயில் வந்துட்டு கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி தான் போட்டிருக்கேன். அது நல்லா வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிவிட்டு பிரியாணி மசாலாவுக்கு வந்து வீட்டிலே அரைச்சி வச்சுருக்கேன், அதான் ஆட் பண்ணேன். அது கூட கொஞ்சமாக வந்து கரம் மசாலாவும் சில்லி பவுடரும் வந்து எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். சோயா சங்க்ஸையும் நல்லா வேக வச்சு பிழிஞ்சு ஆட் பண்ணிவிட்டு அது கூட நம்ம ஊற வச்சிருந்த அரிசி தண்ணி ஆட் பண்ணி ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட வந்து முட்டையை வந்து அவர் அப்படியே ப்ளெயினாக பேக் பண்ண சொல்லிட்டாங்க. அதனால் ப்ளெயினாகவே அவருக்கு பேக் பண்ணி கொடுத்துட்டு கோயிலுக்கும் வந்து போயிட்டு வந்தாச்சு. ஸ்வீட்காக கொஞ்சமாக பொங்கலுமே பண்ணியிருந்தேன். கோவிலுக்கு வரவங்களுக்கு வந்துட்டு அப்படியே அங்கேயே கொடுத்து முடிச்சுட்டு காலியும் பண்ணியாச்சு. ஸோ இந்த டே வந்து இப்படி தான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போச்சு, எப்படி போச்சுன்னே தெரியல. இந்த பர்த்டே வந்து ரொம்ப ஸ்பெஷலாகவும் ஃபாஸ்ட்டாகவும் போச்சு. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.